இருக்கின்ற, என்றும் எப்போதும் கதவு திறந்திருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்த தகவல் துறை பிரதி அமைச்சர் அவர்கள் காயல் AR ஷேக் முகமது அவர்களுக்கு விருது வழங்கி பட்டமளித்து கௌரவிக்கின்றார். அருள் இசை குரலோன், அருள் இசை குரலோன், அருள் இசை குரலோன், அருள் இசை குரலோன் என்ற பட்டம் அவருக்கு வழங்கப்படுகின்றது. இனிமேல் அருள் இசை குரலோன் என்று நாம் அழைப்போம். அருள் இசை குரலோன் தகவல் துறை பிரதி அமைச்சர் அல்ஹாஜ் சையீத் அலவி மௌலானா அவர்கள் அருள் இசை குரலோன் என்ற பட்டத்தை இலங்கை மண்ணிலே வைத்து அந்த பாடகருக்கு வழங்கி இருக்கின்றார். இந்த நாடு மட்டுமல்ல, பாரதம் மட்டுமல்ல, உலக நாடே அவரை புகழட்டும் அருள் இசை குரலோன் என்று. காயல் பட்டணத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற எமது பாடகர் AR ஷேக் முகமது அவர்கள் இனி அருள் இசை குரலோன் என்ற புனை பெயரோடு அன்போடு அழைக்கப்படட்டும். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் வாயிலாக நாங்கள் உங்கள் பெயரை உச்சரிக்கும் போது அருள் இசை குரலோன் என்று ஓங்கி ஒலிக்கச் செய்வோம். பாரதத்திலும் உங்கள் பெயர் இவ்வாறு ஒலிக்கட்டும். கடல் கடந்த நாடுகள் பலவற்றிலும் உங்கள் குரல் அருள் இசை குரலோன் என்று ஒலிக்கட்டும்.
மதிப்புக்குரிய இந்த விழாவுக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் எங்களுடைய நண்பனாகிய அல்ஹாஜ் நகரபிதா எம்.ஏ. முபாரக் அவர்களே, முன் வரிசையில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர் YA Izzat அவர்களே, அவரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அதோடு எங்களுடைய பிரபல பேச்சாளர் மசூர் மௌலானா அவர்களே, எங்கே நிகழ்ச்சி இருக்கின்றதோ அந்த இடத்திலே ஹாஷிம் உமர் பேர் இல்லாமல், ஹாஷிம் உமரில் பேர் இல்லாத ஒரு வைபவம் தோசை இல்லாத சைவ கடை போன்றுன்னு சொல்வார்கள். நான் சந்தோஷப்படுகின்றேன். இப்படி போன்றவர்கள் மனம் படைத்தவர்கள். பணம் உள்ளவர்களுக்கு மனம் இல்லை, மனம் உள்ளவர்களுக்கு பணம் இல்லை. பணம் உள்ளவர்களுக்கு மனம் கனமாக இருக்கின்றது. அங்கே சமுதாயத்திலே மனம் உள்ளவர்கள் பணம் படைத்தால் உண்மையிலே எங்களுடைய சிலர் பணம் படைத்தவர்கள் நல்ல பிணமாக இருக்கின்றார்கள். ஆனால் ஜனாப் காயல் ஷேக் முகமது அவர்களை பாராட்டம் இருக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அவருடைய குரலோன் என்று சொல்கின்றார்கள். அருள் இசை குரலோன் ஒன்னு சொன்னால் அது ஆஃப் ஒன்னு ஆஃப்னு சொல்லுவாங்க. எந்த நிரந்தரமாக ஆன் ஆஃப் ஒன் ஆஃப் இருக்கும் சுவிட்சில். இது குரல் ஆன்.
அப்படி போன்ற ஒரு அதை சூட்டினவர்களுக்கு உண்மையிலே அது சரியான ஒரு அது ஆஃப் ஆக முடியாது. அது நினைக்கின்றேன் உண்மையிலே அந்த மண்ணுக்காக ஒரு அல்லாஹ் கொடுத்த ஒரு அருட்கொடை. என்னுடைய நண்பனாகிய நாகூரியம் ஹனீஃபா 40 வருட காலமாக எனக்கு தெரியும். இவர் அழைப்பை கொடுத்ததுக்கு உடனே ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வைபவத்தை உண்மையிலே கௌரவிக்கும் முகமாக, பணத்துக்காகவா கேட்கவில்லை, கான்ட்ராக்டுக்கு வரவில்லை. உண்மையிலே உடனடியாக என்னுடைய நண்பர் முபாரக் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், வந்து கொண்டிருக்கின்றார் என்று. அதை போன்று அன்று நிகழ்ச்சி 29ஆம் தேதி நடந்தது. அங்கிருந்து வந்தார்கள். இவர் ஷேக் என்னும் பொழுது இஸ்லாமிய இதுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஷேக் என்று சொல்லும் பொழுது ஒரு இஸ்லாமிய ஒரு மத தலைவர் தான் ஷேக் என்று சொல்வார்கள். இவர் வந்து உண்மையிலேயே ஒரு இஸ்லாமிய குரல் கொடுக்கக்கூடிய இந்த துறையில ஒரு ஷேகாக இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் ஷேக் என்னும் பொழுது உண்மையிலே மனதை ஆட்டக்கூடிய ஷேக் SHAK அப்படியாவும் இருக்கின்றார்கள். He is in the make as a sheikh and we have intake that is really he is providing us the musical cake. That is our <laughs> inshallah. ஆனால் his voice is the choice and not only the noise. So therefore, really when I said cake, it's not fake. Really. So therefore, உண்மையிலே நான் நினைக்கின்றேன் இப்படி போன்றவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சில சில குடைகள் இருக்கின்றது. அதிலே ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய படைப்பிலே தரக்கூடிய ஒரு குடைதான் உண்மையிலே அந்த வாய்ஸ், அதாவது குரலை கொடுத்திருக்கின்றார். அதனால இங்கே வந்ததுக்கு பிறகு ஓன் என்று அதை ஓப்பட முடியாது யாருக்குமே அல்லாஹ்வை தவிர இன்ஷா அல்லாஹ். ஆனதுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுகின்றேன். இப்படி போன்றவர்கள் படைப்பை நம்புகின்ற நம்பாமல் படைத்தவனை நம்பாமல் படைப்பை நம்பக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் உண்மையிலே அந்த வரக்கூடிய நன்மையை, அதாவது இஹ்லாஸ் கூடிய நியத்துடன் செயலாற்றுவதனாலே அது அப்படியே நமக்கென்றால் எனக்கென்றால் 15 நிமிஷம் பேசும்பொழுது 3 போத்தல் சோடா, பொலிட்டீஷியன்ஸ் அரசியல்வாதிகளுக்கு 3 போத்தல் சோடா குடிப்பாங்க 15 நிமிஷம் பேசுவதற்காக. இன்ஷா அல்லாஹ் பாருங்க, 2 மணிலிருந்து உண்மையிலே பாடிக்கொண்டே இருக்கின்றார்கள், பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு இப்படி போனவர்கள் எங்கள் மத்தியில் இருப்பது எங்களுக்கு பெரிய ஒரு, அதாவது மற்ற சாதியினரும் கூட பாரத தேசத்துக்கு என்ன, இன்று பாரத்துக்கு மாத்திரம் இலங்கையும் கூட எங்களுக்கு சொல்லும் பொழுது இவர்களுடைய பேர் ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் நிற்கின்றேன்.
அவரை நேரில் பார்க்காதவர் கூட குரலை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல வருட காலத்துக்கு இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் உதவி புரிவார் கேட்டுக்கொண்டு, இப்படி போன்றவர்களுக்கு பட்டம் பதவி இதை பற்றி அல்ல, ஆனால் ஒரு சட்டத்துடன், அதாவது ஒரு கட்டத்திலே அது வாரி இவர்கள் அழைக்கும் பொழுது எதையும் பார்க்கின்றார்கள் இல்லை. அதாவது சிலருக்கு அதாவது விலை போடுவார்கள், எனக்கு வருவதற்கு இவ்வளவு கச்சேரி, அதாவது வரக்கூடிய பாருங்கள் இவர்களை இன்றைக்கு நாமல் காதால் அதை பொறுக்கும் பொழுது நேற்று ஒரு ஹதீஸை நான் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு மௌலவி சொன்னார்கள், ஒரு இப்படி போன இஸ்லாமிய உணர்வோடு எங்களுடைய பாடல்களை கேட்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அதையே ஒரு மனிதனுடைய மனதை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால ஷேக் என்பதை நான் சொன்ன முன்பாக சொன்னது போன்று அதுவும் ஒரு அந்த வழியிலே திருப்பக்கூடிய ஒரு வன்மை அதாவது இருக்கின்றது. ஆனதுனால முதலாவது நாங்கள் நினைக்க வேண்டிய முஸ்லீம்களாக நாம் வாழக்கூடிய, நாங்கள் வாழ்வதற்கு தொழுகையை கடைபிடிப்பது எங்களுடைய முக்கிய கடமை. அத்தோடு நான் நினைக்கின்றேன், அது அடிப்படையோடு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முஸ்லாமிய முறையாக மற்றவர்களோடு இணைந்து பிணைந்து நாங்கள், அதாவது எங்களுடைய ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது போதனையும் அப்படித்தான். அடுத்த அயல் வீடை பற்றி சொல்லவில்லை, முஸ்லீம் வீடு என்று சொல்லவில்லை. அடுத்த அயல் இங்கு இங்கிலீஷில் சொல்வார்கள், love thy neighbour, we have to labour to because the same harbour. நாங்கள் இருக்கக்கூடிய இதுகளை அடுத்த வீட்டுக்காரரை உண்மையிலே நீங்கள் உண்மையில அனுசரிக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனதுனாலே மற்ற இங்கே சாதனை நான் நினைக்கின்ற மற்றவர்களுக்கு உண்டு. ஆனால் இப்படி போன்றவர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான பேதம், அரசியலோ வேற சாதி பேதமின்றி இவர்களுடைய செயலை பாராட்டக்கூடியவர்கள் நாங்கள். ஆனதுனால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடமும் நீங்கள் வருகை தர வேண்டும். அதோடு நீங்கள் உங்களுக்கு அதாவது எங்களால் உங்கள் நாட்டுக்கும் அதாவது எங்களுக்கும் இருக்கக்கூடிய பண்பாடு வளர வேண்டும், உங்களுடைய குரல் ஓங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் என்று பேச்சு முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.